அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபியை பற்றி. ஹஜ்ரத் உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ்ரஜ் கோத்திரத்தின் கிளையை கிளை கோத்திரமான ஹஜ்ரஜ் கோத்திரத்தின் கிளை கோத்திரமான பனு சாலிமை சார்ந்தவராவார்கள். இவங்களை யாருன்னு கேட்டால் மதினாவை சார்ந்த சஹாபாக்கள். நபிகளார் ஹிஜ்ரத் செய்வதற்கு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னதாக மக்காவுக்கு வந்து இஸ்லாத்தில் இணைந்தார்கள். முதல் பையத், இரண்டாம் பையத்தில் பங்கேற்றவர்கள். மக்களுக்கு தீனை கற்பிப்பதற்காக பனு கவாஃபில் கூட்டத்தினரின் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். இவர் மதினாவில் வசித்த போதும் தமது நேசரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்காக இரண்டு முறை மக்காவுக்கு பயணம் செய்துள்ளார்கள். பத்ரு மற்றும் அகல் போரில் பங்காற்றியுள்ளார்கள். குர்ஆனில் தனித்திறன் கொண்டதுடன் சிறந்த காரிய காரியாகவும் திண்ணை தோழர்களின் ஆசிரியராகவும் இந்த சஹாபி உபாதா இப்னு சாமித் திகழ்ந்தார்கள். தாபியின்கள் தவிர சில சஹாபாக்களும் இவரின் மாணவர்களாவார்கள். அன்னலார் வாழ்ந்த காலத்திலேயே முழு குர்ஆனையும் இவர் சேகரித்தவர். அன்னலார் வாழ்ந்த காலத்திலேயே முழு குர்ஆனையும் இவர்கள் சேகரித்தார்கள். இது தவிர நூற்றி எண்பத்தி ஓரு ஹதீஸ்களையும் இவர்கள் அறிவித்துள்ளார்கள். உமர் அலி அல்லா அவர்களின் ஆட்சியில் சாம் தேசத்தை வெற்றி கொண்ட படையில் இவரும் ஒருவர். உமர் அலி அல்லா அவர்களின் ஆட்சியில் சாம் தேசத்தை வெற்றி கொண்ட படையில் இவரும் ஒருவர். இவரின் வீரத்தினால் இவரை ஆயிரம் வீரர்களுக்கு சமமாக கருதப்பட்டது. உபாதா இப்னு சாமித் என்ற சஹாபி இவர்களின் வீரத்தினால் இவரை ஆயிரம் வீரர்களுக்கு சமமாக கருதப்பட்டது. இவரின் வீரத்தினால் இவரை ஆயிரம் வீரர்களுக்கு சமமாக கருதப்பட்டது. உமர் அலி அல்லாஹ் அவர்களின் ஆட்சியின் போது ஷாம் நாட்டிற்கு கல்வி கற்பதற்காக அனுப்பப்பட்டார்கள். கிஸ்தீன் நகர நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டார்கள். இவர்கள் தமது எழுபத்தி மூணாவது வயதில் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி முப்பத்தி நாலாம் ஆண்டு காலமானார்கள். பலஸ்தீன் பலஸ்தீனத்தின் ரமலா என்னும் நகரில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, ஷாம் தேசம் வெற்றி கொள்ளும் போது போயிருக்காங்க. ஷாமுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நாலு நாட்டுடைய பேர்த்து சேர்ந்து அன்னைக்கு அதான் ஷாம். இன்னைக்கு நாலு நாடாக பிரித்து வச்சுருக்காங்க. பாருங்க, இவங்கள்ட்ட எப்படிப்பட்ட நப்சாசன முகத்தை பாருங்க. இவங்களுக்கு இங்கே மதினாவுக்கு நப்சாசனம் வர்றதுக்கு முன்னாடியே பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே போய் நப்சாசனத்திட்ட இஸ்லாத்தையும் தழுவி இருக்காங்க, நம்சாசா அவங்கள பார்த்து இஸ்லாத்தை தழுவுதலும் இல்லை, நிறைய கல்வியை கற்றுருக்காங்க. குர்ஆனையே முழுமையாக ஒன்றிணைப்பு செஞ்சு கையில் வச்சுருந்துருக்காங்க இவங்க. பாருங்கள், அதே நேரம் வீரராகவும் இருந்திருக்காங்க. இதுதான் சஹாபாக்கள். எல்லாத்துக்கும் தூக்கம் வருதாட்டுக்கு அஜர் ரொம்ப உருகி உருகி பயன் பண்ணிட்டு இருக்கேன். சரி இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், குதிரையில் நிமிர்ந்து உட்காருதல். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல் துல் கலசா என்ற சிலை கூடத்தை கோயில் தகர்த்து வருமாறு பணித்தார்கள். குதிரை முதுகின் மீது நிமிர்ந்து உட்காராமல் உட்கார முடியாமல் அடிக்கடி விழுந்துவிடும் நிலையிலிருந்த என்னிடம் நபிகளார் இவ்வாறு கூறியதும் எனது இயலாமை தெரிவித்தேன். அப்போது அண்ணலார் எனது நெஞ்சில் அடித்து, இறைவா, இவர் குதிரையில் நிமிர்ந்து உட்கார்ந்திருப்பவராகவும் வழிகாட்டுபவராகவும் வழி அறிந்தவராகவும் ஆக்குவாயாக என்று துவா செய்தார்கள். இந்த துவாவுக்கு பின் நான் குதிரையிலிருந்து விழுந்ததே இல்லை. மேலும் நூற்றி ஐம்பது குதிரை வீரருடன் சென்று மேற்படி அந்த கோயிலை தகர்த்து விட்டேன், தகர்த்து தீயிட்டு விட்டேன். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, நோன்பின் கடமை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களை உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்களின் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் இரையச்சம் உடையோராக ஆகலாம் என சூரா பக்ராவில் அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, கண்ணாடி பார்க்க போது ஓதும் துஆ. கண்ணாடியில் தன் முகத்தை காணும் போது இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம ஹஸ்ஸன் ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுல்கி. இறைவா, எனது உருவத்தை அழகாக படைத்துள்ளாய், எனது குணங்களையும் அழகாக ஆக்குவாயாக என்ற துஆவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஜமாத்துடன் தொழுவதின் பலன். ஜமாத்துடன் தொழுவது தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு சிறந்ததாகும் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, வருமானத்திற்காக தீன்படி நடப்பது. அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் மனிதர்களில் ஒரு உறுதியும் இல்லாமல் ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்குகிறவனும் இருக்கின்றான். அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமாயின் அதை கொண்டு அவன் திருப்தி அடைகின்றான். ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுமாயின் அதனால் அவன் முகம் திருப்பிக் கொள்கிறான். இத்தகையவன் இம்மையிலும் மறுமையும் நஷ்டமடைகின்றவன். இதுதான் தெளிவான நஷ்டமாகும் என சூரா ஹஜ்ஜிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலகை சிறந்ததாக கருதுவது. அல்லாஹ் கூறுகிறான், நீங்களோ மறுமையை விட்டுவிட்டு இவ்வுலக வாழ்க்கை சிறப்பானதாக கருதுகிறீர்கள், ஆனால் மறுமைதான் சிறந்ததாகும், என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியதாகும் என சூரா ஆலாவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, விசாரணையின்றி சுவனம் செல்பவர்கள் யார்? விசாரணையின்றி சுவனம் செல்பவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது உம்மத்தின் எழுபதினாயிரம் நபர்கள் விசாரணையின்றி சுவனம் போவார்கள், அவர்களுக்கு எந்த வேதனையும் ஏற்படாது என்று என் இறைவன் என்னிடம் வாக்களித்துள்ளான், ஒவ்வொரு ஆயிரத்திற்கும் அதிகப்படியான எழுபதனாயிரம் நபர்கள் இருப்பார்கள். எனது இறைவனின் கரத்தால் மூன்று முறை கோர்த்து அள்ளும் அளவுக்கு சுவனம் புகுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இறைச்சியின் பலன்கள். உலகத்தார் மற்றும் சொர்க்கவாசிகளின் உயர்தரமான சுவைமிக்க உணவு இறைச்சியாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, இறைச்சியை உண்ணுங்கள், இது உடம்பை பளபளக்காக்கிறது, தொப்பை ஏற்படுவதை தடுக்கின்றது, அழகான குணநலங்களை உண்டாக்குகிறது. இன்னைக்கு பாருங்க, இறைச்சி சாப்பிட்டாதான் எல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ காரணம் என்ன? அரபுகளுடைய உணவு பழக்க வழக்கம் என்னன்னு கேட்டால், அந்த உப்பு இந்த மசாலா அதெல்லாம் ரொம்பலாம் போட மாட்டாங்க. நம்மள மாதிரி உப்பு போட்டு திங்கிறாள்லாம் அவங்க கிடையாது. அந்த காரம் இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. இறைச்சின்னா அதை அப்படியே வேக வச்சு அப்படியே சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. ஆனால் இங்கே நம்ம எண்ணெய் கிண்ணெய் என்ன டேஸ்ட்டுகள்லாம் சேர்க்கறதுனால தான் உடம்புல என்ன செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் போட்டுருது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. உங்களின் சக்திக்கேற்ப இறைவனை வணங்குங்கள், ஏனென்றால் நன்மைகளை வழங்குவதில் அல்லாஹ் அல்லாஹ் களைப்படைய மாட்டான், ஆனால் நீங்கள் களைப்படைந்து விடுவீர்கள். சிறிய அமலாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதையே அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாருங்க, நம்ம இந்த படிக்கிறதுல இந்த இஸ்லாமிய வரலாறுங்கிற தலைப்பை மட்டும் நிதானமாக படிப்போம், ரொம்ப நிதானமாக. ஏன்னா அது ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்காங்க, கண்ணாப்பின்னான்னு இல்லை. ஒரு கோர்வையாக படிச்சேன்னா உடனே மனசை தாக்கம் ஏற்படுற மாதிரி தான் இமாம் அவங்க எழுதியிருக்காங்க. இமாம் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி எழுதின கிதாப் தான் அவ்வளோ ஓர்மையாக எழுதியிருக்காங்க. மற்றதெல்லாம் நம்ம வேகமாக படித்தாலும் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா வரலாறு கடகடன்னு படித்து அது அதில் அந்த அந்த ஒரு சுவையோடு நம்ம படிக்க தெரியலன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் வரலாறை படித்து எதாவது சொல்லும் போது யாரும் தூங்கிடலாம். ஏன்னா உங்களுடைய மோட்டிவேஷன் தான் அஜரத்துக்கு ஏன்னா செய்கிறேன்னு தோணும். இல்லை சிரம மாட்டுக்கு நினச்சா அப்புறம் நம்மளும் கடமைக்கேன்னு வாசிச்சு விட்டு வேண்டியதான். சரி, இன்ஷா அல்லாஹ் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.